அதுக்கு தான் இங்க வந்து அதை வடிவம் எடுத்து உயிரோட எல்லாமுமே வாழ்ந்துட்டு, ஒரு எறும்புலேருந்து ஒரு செல் அமீபாலேருந்து மாமனிதனா ஆக போற சமாதி பழகின்னு இருக்கிற தன்னைத்தானே உணர்ந்த ஞானி வரைக்கும் எல்லாமுமே லைஃபா தான் ஃபர்ஸ்ட் வர. லைஃப்ன்றது என்ன? It's a mechanical process. இந்த மெக்கானிக்கல் ப்ராசஸா எல்லாமும் இருக்கிற எல்லாமுமே ஜட பொருட்கள். எது இயங்கும்? இயக்கத்துக்கு ஆட்பட்டது பேர் என்ன? மிஷின், இயந்திரம் இல்லையா? இயங்குவது இயந்திரம், இயக்குவது எதுன்னு தெரியாத நம்ம இயக்கத்துல மாட்டின்னு இருக்கோம் இல்லையா? எங்கெல்லாம் இயக்கங்கள் இருக்கோ அங்கெல்லாம் துக்கம் இருக்கும். இதுதான் அவருடைய கண்டுபிடிப்பு. தாட்ஸ் இயக்கம். தாட்டு தனக்கோசரம் அது திங்க் பண்ணல. அந்த தளத்துல அது உங்க நீங்களா அது போயிட்டு இருக்கு, நீங்களா மாறுறீங்க. அதை நீங்களா அந்த தாட்டா மாறுறீங்க. அது போற வேகத்தை நீங்க பிடிக்கிறீங்க. தாட் எதிர்பார்ப்பா இருக்கலாம், விரக்தியா இருக்கலாம், கோபமா இருக்கலாம், சந்தோஷமா இருக்கலாம், நாட்டமா இருக்கலாம், வேற எதுவா வேணா இருக்கலாம், என்ன காம்பினேஷன் வேணா இருக்கலாம். பட் அது மாட்டுக்கு அது போறது. அது ஏன் போறதுன்னா கூட அதுக்கு மூலமா அருவமா ஒரு கான்ஃபிகர் ஆகாம இருக்கிற ஒரு வஸ்து இருக்கு, அதுதான் ஈகோ. எது போறதோ அதுலேருந்து ஈகோ வந்து ஈகோயிஸ்டிக்கா ஆறோம். நம்ம போறது முன்னாடில இருந்து நம்ம ஈகோயிஸ்டிக் ஆறோம். நேற்று கூட ஒரு எக்ஸாம்பிள் சொன்னேன்ல, நான் நின்றுட்டு இருக்கேன், என் கார் அங்க பார்க் ஆயிருக்கு, சும்மா அப்படி கேஷுவலா தான் நின்று இருந்தேன். யாரோ ரெண்டு பசங்க வந்து அப்படியே கோடு போடுறானுங்க. அவங்க அவன் கோடு போடுறதே அவனுக்கே பிரஜை இல்லாம ஒரு கல்லை வச்சுட்டு அப்படியே கீறுறான். அதே காட்சியை அவனோட சொந்தக்காரரா இல்லாம இன்னொருத்தர் பார்த்தாருன்னா அவருக்கு ஒண்ணுமே கிடையாது. போய் கண்டிக்கவும் போறதில்லை, எதுவும் பண்ண போறதில்லை. உள்ளே ரியாக்ஷன் வராது, வெளியே ரியாக்ஷன் வராது. It's an event, கரெக்டா? ஆனா இங்க நான் தாக்கப்படுறேன். அதே மாதிரி தாட்ஸ் போறது, பழைய நினைவு, பழைய அனுபவம் அப்படியே போச்சுன்னா அங்க ஈகோ அப்படியே அஜிடேட் ஆகும். அதுக்கு முன்னாடி இருக்காது. அந்த கிளைமேட் அப்படி மாத்திட்டு போயிடும். நீங்க சாதாரணமா தான் இருந்திருப்பீங்க. உங்களுக்கு வந்து ஏதோ ஒரு பழைய நிகழ்ச்சியினுடைய ஞாபகமானது, மெமரியானது, அது துக்க மெமரியா இருக்கலாம், சந்தோஷ மெமரியா இருக்கலாம். அதுக்கேற்ற மாதிரி என்ன பண்ணும், ஒரு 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 இது போட்டுட்டு அவன் மேல ஒரு தாக்கத்தை கொடுத்துட்டு அந்த ஃபோல்டரை இன்னும் கொஞ்சம் டைட் ஆக்கிட்டு போயிடும்.
இதுதான் நடந்துட்டு இருக்கு இந்த லைஃப் ஃபார்ம்ஸ்ல. லைஃபே ஒரு இயந்திர கதியா இருக்கு அப்படின்னு அவரு எக்ஸ்ட்ரேனியஸா பார்க்க ஆரம்பிச்சார். இது வந்து நான் கிடையாது, இதெல்லாம் நடக்கிறது, இங்க வந்து தான் அட்டாச்சே ஆக வேண்டாம், அந்த மாதிரியான ஒரு சென்டர் இருக்கு, பூரண பொருள் இருக்கு. ஆனா அது அறியாமையினால அங்கங்க எது எதெல்லாம் வருதோ அதெல்லாம் பார்த்து பார்த்து அதுவாகெல்லாம் மாறி தன்னைத்தானே தாக்கத்துக்கு ஆட்படுத்திக்கிறது. இது வந்து அவருடைய ஹையஸ்ட் ஃபைண்டிங். பட் எங்கேருந்து ஆரம்பிக்கிறது? ஸோ ஃபவுண்டேஷன்ஸ்ல இருந்து ஆரம்பிக்கணும். ஃபவுண்டேஷன் எப்படி இருக்கு? இங்க ஆப்வியஸா எல்லா இடமும் துக்கம். ஒவ்வொரு க்ஷணமும் 5 அறிவு வரைக்கும் போராட்டம். வாழ்க்கையே போராட்டமா இல்லையா? மாட்டுக்கே எடுத்துக்கோங்க, புல்ல மேய்ஞ்சிட்டு இருக்குன்னா இங்க மேயும் பொழுது அதனுடைய பசியினுடைய தீவிரத்தை பொறுத்து அங்க ஒண்ணு இருக்கும், அங்க கொஞ்சம் புல்லு இருக்கும், இங்க கொஞ்சம் புல்லு இருக்கும். இன்னொரு 4-5 மாடுகள் மேய்ஞ்சிட்டு இருந்ததுன்னா அதனுடைய இனம் தெரியும் இல்லையா? சோ அது போறதுக்கு முன்னாடி இது போகணும். ஆங்ஸைட்டி வருதா இல்லையா? ஏதோ ஒரு ஃபார்ம்ல ஆங்ஸைட்டி வருதா இல்லையா? அப்புறம் இருட்டு வருது, ஏதோ வேற மிருகத்தினுடைய சத்தம் வருது, துஷ்ட மிருகத்தினுடைய ஒரு இரைச்சல் வரும்பொழுது என்ன ஆகுது? உடனே ஒரு கிளி வருது. ஸோ எங்க என்னன்னு தெரியாது. அது என்ன, அவைகளுடைய புலன்கள் கூட ரொம்ப லிமிட்டெட். யானையோ மாடோ ரயில்வே ட்ராக்ல இருந்து அடிபடுறது வந்து சர்வசாதாரணம். ஏன்னா எங்கேருந்து வருதுன்னே தெரியாது. வண்டி வேற சைட்லயே ஓடும். அந்த காலத்து சினிமா மாதிரி, அந்த காலத்து சினிமால தற்கொலை பண்ணிக்கிறதுக்கு வண்டியை நோக்கி ஓடுவோம். எங்கே இருந்தாலே போறது, அங்க வருது. இவா ஓடுறதை காமிப்பான், வண்டி வர்றதை காமிப்பான், அவ ஓடுறதை காமிப்பான். அறிவுக்கு உட்பட்டது எல்லாமே ஏதோ வந்து அந்த குறை அறிவினுடைய பிரசன்ஸ்னாலேயே அந்த உடலுக்குள்ள தாங்க இருக்கிறதா இருக்கிற பாவம் தான் வந்து இங்க வந்து அகந்தையனுடைய இருப்பு. அதுதான் இங்க கொடுமை, அதுதான் கிரைசிஸே, உச்ச கிரைசிஸே. தன்னை குறுக்கி தனுவாக்கி, தனுனா உடம்பு, தான்ற பெரும்பொருளை குறுக்கி இந்த உடம்பாக்கி, தன்னை குறுக்கி தனுவாக்கி, தனுவின் உணர்வை ஜகமாக்கி. ஏன்னா இது வழியா பாக்குறோம் இல்லையா? சோ இதுக்கே ஒரு எல்லா அத்தாரிட்டியும் இருக்கா நினைச்சுட்டு நான் பாக்குறேன், நான் கேட்கிறேன், எனக்கு தெரியும் அப்படின்னு எல்லாம் எல்லா விதத்திலையும் ஆளுமை இருக்கா மாதிரி, தனித்த இண்டிவிஜுவாலிட்டி இருக்கா மாதிரி நினைக்கிற நினைப்பெல்லாம் அகந்தையால உற்பத்தி பண்றது. ஆனா அந்த அகந்தைக்கு இருப்பே வந்து அங்கிருந்து வரணும். அதுதான் தன்னை குறுக்கி தனுவாக்கி தனுவின் உணர்வை ஜெகமாக்கி தன்னை கண்டே தான் மயங்கும் தடுமாற்றம் தான் ஜெகமாயை அப்படின்றார். தன்னை இதாவது நம்ம பார்க்கறதுலே நம்மளே தடுமாறுறோம்.
ஐயோ அவனுக்கும் இந்த நியூஸ் கிடைச்சிருந்தா அவன் முந்தத்துக்கு முன்னாடி நம்ம முந்தணும். இந்த ப்ராப்பர்ட்டிக்கெல்லாம் கொடுக்குறா இல்லையா, first come first served, first 200 bookings at this rate அப்படின்னுவான், 2500 first 200 bookings. அதே மாதிரி ஸ்கூல்ல அட்மிஷனுக்கு எல்கேஜிக்கே ராத்திரி எல்லாம் பேரண்ட்ஸ் போய் நிற்கிறா இல்ல அப்ளிகேஷன் ஃபார்முக்கே, ஏன்னா அப்ளிகேஷனை வாங்கிட்டாலே போதும், ஒரு அலாட்டட் மாதிரி, ஃபர்ஸ்ட் கம் ஃபர்ஸ்ட் சர்வ்டு மாதிரி. ஸோ இங்க எல்லா இடத்துலையும் பார்த்தீங்கன்னா உள்ளுக்குள்ளேயும் சரி வெளியிலையும் சரி எல்லா வெளிதான் உள்ள இருக்கு நம்மளுக்கு. ஏன்னா நம்மளுக்கு கிரைசிஸ்லாம் நம்ம அண்டர்கோவே பண்ணல, கிரைசிஸ் எல்லாம் அமுத்துற மாதிரி நம்மளுக்கு நிறைய இன்டெலிஜென்ஸ். எதையாவது ஒண்ணு வந்தா சரி அப்புறம் பாத்துக்கலாம், இது ஒன்றும் பெரிய விஷயம் இல்லை, இது முக்கியம் இல்லை. முக்கியமானது வந்து முக்கியம் இல்லாத போயிடும், முக்கியம் இல்லாததெல்லாம் முக்கியமா இருக்கும். ஏன்னா தராதரம் தெரியாத அளவுக்கு மூன்று குணங்கள் ஆட்டி படைச்சுட்டு இருக்கு. இது எல்லாமே பர்ஃபெக்ட் விஞ்ஞானம். இங்க இவர் எப்படி பேசிஸை செட் பண்ணார்னா, எப்படி அனித்யா அனாத்மா துக்கான்னா இந்த ஃபார்மே இப்படிதான் இருக்குன்றாரு. தாட்ஸ் போயிட்டே இருக்கு, அப்படியே தாட்ஸ் திங்கரோட சேர்ந்து ராத்திரி இல்லை, வேக வேகமா இங்க போராடி ஜெயிக்க பார்த்தவனோ ஜெயிக்க முடியாம தோத்தவனோ ரெண்டு பேருமே ஆழ்ந்த உறக்கத்துல ஆளும் கிடையாது, சென்டரும் கிடையாது, போராடினவனும் கிடையாது, தோத்தவனும் கிடையாது, உலகமும் இல்லை. ஏன்னா உலகத்தெல்லாம் நம்ம வந்து எண்ணங்கள் வழியா தான் பாக்குறோம், எண்ணங்கள் தான் பாக்குறது. அந்த எண்ணங்களுக்கே அறிவு கிடையாது அப்படின்றதெல்லாம் ஞானத்துல தான் தெரியும். அந்த ஞானத்துக்கு ஒரு அளவுக்கு வந்து பவர்ஃபுல்லா விசாரம் வேண்டியதா இருக்கு. அப்படின்னா உங்களுடைய day to day living moment moment வந்து கம்ஃபர்டபிலிட்டியே இருக்கக்கூடாது. யாருக்கு கம்ஃபர்டபுளா இருக்க முடியாது? இத வந்து உண்மை இல்லை, இதுல என்னமோ குறைஞ்சுட்டே இருக்கு, இது குறைவாவே இருக்கு, இது சத்தியம் கிடையாது, எல்லாமுமே மாறின்னு இருக்குன்றவாதான் வந்து கம்ஃபர்டபுளா இருக்க மாட்டா. இங்க எங்கேயுமே உள்ளேயும் தொட்டுக்க மாட்டா. தன்னுடைய மனத்தையும் அதனுடைய தாட் பேட்டர்ன்ஸையும் எதையுமே சார மாட்டாங்க. வெளியிலயும் இருக்கு, எனக்கு 10 சந்ததிக்கு சொத்து இருக்கு, எங்க தாத்தா பார்த்துப்பார், எங்க அப்பா பார்த்துப்பார் அப்படின்னு எந்த ஒரு பொருள்னால தன் இருப்பை வந்து கணிக்கவே மாட்டாங்க. இதெல்லாமே ஜடத்தோட திங்க் பண்ற மாதிரி. அதனால நான் இருக்கேன்றது பயங்கர பேத்தல்.
எதனால எது இருக்குன்னு தெரியாதனால வந்த விளைவு. ரிஜிஸ்ட்ரேஷன்ஸுக்கோசரம் மனம் வருது. விருப்பு வெறுப்புகளால கட்டப்பட்டது மனம். ரிஜிஸ்ட்ரேஷன் செய்யறதுன்னா நீ ரிஜிஸ்டர் பண்ணிருக்க, வேற ஒண்ணுமே இல்லை. நீ சென்டரா இருந்த பாஸ்ட்ல நிறைய சென்டர்ஸா இருந்து எது எதுக்கோ இப்படி எப்படியோ நீ வந்து இது வேணும் இது வேணாம்லாம் வாழ்ந்துட்ட. ஆதாயம் விரயம் லாபம் நஷ்டம் சுகம் துக்கம் நன்மை தீமை இன்பம் துன்பம் அப்படின்னு எல்லாம் வாழ்ந்துட்ட. இந்த ரெண்டுத்துல ஒரு சென்டரா நீ ஆகியே ஆகணும், கரெக்டா? அந்த ஃபோல்டருக்குள்ளே நிறைய வித்தியாசங்கள் இருக்கும். ஒரு இன்ப ஃபோல்டர்லயே நிறைய அதுக்குள்ள கிரேடேஷன்ஸ் இருக்கும், துன்ப ஃபோல்டர்லயே நிறைய கிரேடேஷன்ஸ் இருக்கும். ஒரு ட்ரெயினுக்கு சீட் பிடிக்க போனாலும் என்ன பண்ணுவோம், சரி ஜன்னல் சீட்டாவது கிடைக்காட்டி பரவாயில்ல, இந்த எட்ஜ் கொடுங்க, நடுவில் மாட்டி விட்டுறாதீங்க அப்படின்னு நிறைய சாய்ஸ் இருக்கும். சரி அப்படியே கிடைச்சாலும் நட்ட நடுவில் கிடைக்கணுமே அது ஒரு ஆசையா இருக்கும். டாய்லெட் கிட்ட கொடுத்துட போறானேன்னு இருக்கும், ஒரே வெண்டார்ஸ் வந்து போயிட்டு இருக்க பரவாயில்லைன்னு இருக்கும். இப்படி பார்த்தா சாய்ஸ் ஆன சாய்ஸ் ஃபைனஸ்ட் இது வரைக்கும் intricate choices will be ruling us இல்லையா? இந்த மாதிரி பார்த்தா அல்டிமேட்டா இது எல்லாமுமே வேக்கிங் ஸ்டேட்டே ஒரு கொஸ்டின், பெரிய வாழறவனோட சேர்த்து கொஸ்டின். தனியா வேக்கிங் ஸ்டேட்டை மாத்திரம் கொஸ்டின் கிடையாது, உலகத்தை மாத்திரம் கேள்வி கிடையாது. உலகம் இருக்கா அதெல்லாம் கேள்வியே கிடையாது. உலகத்தை பார்க்கற நீ இருக்கியா, நீ இருக்கியா, உலகத்துல சந்தோஷம் இருக்கா, உன்னை ஒட்டி தான் சந்தோஷம் துக்கம் எல்லாம். அதனால இங்க ஃபோல்டர்ஸ் எல்லாம் கூட அவ்வளவு இன்ட்ரிகேட்டா இருக்கு. ஸோ அவைகள் தான் மனமா இங்க இந்த நிமிஷம் நம்மளுடைய வேக்கிங் ஸ்டேட்டை ரூல் பண்றது. அதை ரூல் பண்றதுக்கு ஒரு தளம் வேணும் இல்லையா? அந்த தளம் தான் வந்து வாழ்க்கை, உயிர், உயிரோட ஒரு ஃபார்ம். அதுக்கு மேல அதுக்கு ஒரு பர்பஸே கிடையாது. நம்ம என்ன பண்ணிட்டு இருக்கோம் தினம் தினம் என்ன பண்ணிட்டு இருக்கோம்? ஆயிரம் புலன்களால போகம் தைக்கிறோம், சாப்பிடுறோம், தூங்குறோம், சந்ததிகளை பெருக்கிறோம், பணம் மூலமா பைனான்சியல் செக்யூரிட்டி தேடுறோம், பிசிக்கல் செக்யூரிட்டின்னு சொல்லிட்டு நல்ல மருத்துவ வசதி இருக்கிற இடமா, ஹாஸ்பிட்டல் இருக்கிற இடமா இடம் பார்த்துக்கிறது, நல்ல வீடா பார்த்துக்கிறது. அதுக்கப்புறம் போட்டி இருக்கும், அந்த வீடை விட இந்த வீடு இப்படி இருக்கணும், இப்படி இருக்கணும், ஃப்ரண்ட் எலிவேஷன், இதெல்லாம் இன்னும் ஆட்டத்தினுடைய உச்சம், பொய்யாட்டத்தினுடைய உச்சம் இதெல்லாம். புரியுதா? ஆக மொத்தத்துல இது எல்லாமே எதுக்கு நடக்கிறது? ஏதோ வாழணும், இந்த வாசனைகளுக்கு எக்ஸ்பிரஷனுக்கோசரம் உயிர் கொடுக்கப்பட்டு அந்த உயிர் எக்ஸ்பிரஸா விளையாடுற இடம் உடம்பு. ஏன்னா இங்க இருக்கணும். எந்த இடத்துல நீ தப்பு பண்ணியோ, யார வந்து நீ வந்து தெரிஞ்சு ஏமாத்துனியோ, இல்லாட்டி தெரியாம தான் தப்பு பண்ணியோ, அந்த கணக்கு பைசல் ஆகணும்.
எல்லாமுமே துல்லியமான கணக்கு. ஏன்னா நம்ம இயற்கையை பாருங்க, கதி பிசகாம பூமி சுத்துறது, ஒரு செகண்ட் கூட வித்தியாசம் கிடையாது. 24 மணி நேரம்னா 24 மணி நேரம், 4 வருஷத்துக்கு ஒரு தடவை லீப் இயர்னா லீப் இயர், கன்ஃபியூஷனே கிடையாது. அதே மாதிரி பருவ காலங்கள் மாறி மாறி வருது. எல்லாம் சைக்கிள்ல நடந்துட்டு இருக்கு, உள்ளே சைக்கிள்ல நடக்குது. இது எல்லாத்தையுமே கண்டுபிடிச்சிட்டு அப்புறம் அவங்க வந்து கண்டுபிடிச்சதை வந்து இங்க வெளியிலயும் சென்டர் கிடையாது, உள்ளேயும் சென்டர் கிடையாது. ஆனா போலியா ஒரு சென்டர் உருவாருது, அதுக்கு தான் வாழ்க்கை. அதோட இருக்கும்போது எல்லாமே அனித்யா, அனாத்மா, துக்கம் மூணு ஒரு பாயிண்ட்ல இருக்கும், ஒரு பாயிண்ட்ல இருக்கும். நம்ம வந்து ஒரு தாட் வந்தாலும் என்ன இருக்கும், அந்த தாட் வந்து பீயிங்கே வந்து ஸ்பிளிட்டா தான் இருக்கும். பிகமிங் ஸ்பிளிட்னு இருக்கு இல்ல, பிகமிங் ப்ராசஸ்னால ஸ்பிளிட் கிடையாது, பீயிங்கே ஸ்பிளிட். கிடைக்குமா கிடைக்காதா, வருமா வராதா, நான் வந்து பாஸ் பண்ணுவேனா மாட்டேனா, இல்லையா? ரெண்டாலே வரும். நீங்க எந்த யோசனையும் பாருங்க. அதாவது வந்து எதையாவது வந்து நீங்க வந்து உங்க சென்டரை ஒட்டி ஈடேற வேண்டியதா, முடிய வேண்டியதா, தீர்மானிக்கப்பட வேண்டியதா இன்டலெக்டுக்கு ஒரு இஷ்யூ வந்துதானா, அந்த இஷ்யூ போலாமா வேண்டாமா, பேசலாமா கூடாதா, நடக்குமா நடக்காதா, என் எதிர்பார்ப்பு ஈடேறுமா ஈடேறாதா அப்படின்னு தான் உள்ள சாஃப்ட்வேர் ஒர்க் பண்ணிட்டே இருக்கும். So inherently it is ingrained in conflict. இதுதான் வந்து சொல்றாரு. அதனால்தான் துக்கம். நம்ம இதுல வந்து என்ன பார்த்தோம் நேத்திக்கு, இது வந்து சத்து, அதுக்கு ஆப்போசிட். இது வந்து சித்து, இது வந்து சத்து சித்து ஆனந்தம். அனித்தியானாலும் ஒண்ணுதான், அசத்துனாலும் ஒண்ணுதான். அசத்துனா உண்மையற்றது, அன்ரியல்னு அர்த்தம். சித்துனா அதாவது இன்ஹரண்டா இன்டெலிஜென்ட்டா, தாட் இன்டெலிஜென்ட்டா, எண்ணங்கள் இன்டெலிஜென்ட்டா? எண்ணங்கள் இன்டெலிஜென்ட்டே கிடையாது. எண்ணங்கள் இன்டெலிஜென்ட்டே கிடையாது. இன்டெலிஜென்ட் மாதிரி ஆக்க
Have any control? You don't have any control over it.
it is not because of control. Because who is the controller? Again, it is another thought.
இப்ப நீங்களே பாத்தீங்கன்னா உங்ககிட்ட நடக்கிற டாக்ஸே பாத்தீங்கன்னா உங்களுடைய ஃபார் தாட்ஸ் எல்லாம் அங்க இருக்கும்பொழுது அகேன்ஸ்ட் தாட்டோ இல்லாட்டி கண்ட்ரோலர் தாட்டோ இங்க வரும், லீடிங் தாட்டா வரும். அது என்ன பண்ணும், அதுதான் முன்னாடி நடத்தின்னு போகும். இது சரிப்பட்டு வராது, இந்த ப்ரொபோசல் சரிப்பட்டு வராது, இப்படி அப்ரோச் பண்ணு அப்படின்னு.
ம்.
Among those thoughts one thought will lead the whole இது.
S.
அப்புறம் நீங்க கன்க்ளூடட் மாதிரி நினைச்சிட்டு இருப்பீங்க, புரியுதா?
ஆமா, பட் அது வந்து அந்த புத்தி பண்றது.
புத்தி again what? It is also thought, it is also thought, it is the thinker.
It's also thought. Judgment பண்ற மாதிரி இருக்கும்.
ஆமா, ஜட்ஜ்மெண்ட் மாதிரி கன்க்ளூட் பண்ற மாதிரி, டிட்டர்மின் பண்ற மாதிரி, சங்கல்பம் பண்ற மாதிரி, இப்படி பண்ணா அப்படி போகும் அப்படின்னுட்டு.
ம்.
பிசிக்கல் திங்ஸை பத்தியா இருக்கட்டும், ஆன்மீக விஷயத்தை கூட அப்படிதான் பண்ணும். அதனாலதான் தப்பான ஆன்மீகம் கூட நிறைய புத்தியே வழி தவறி அழிச்சுன்னு போகும்.
இல்ல, but why is it not intelligent?
இல்ல, see, it doesn't know that it is passing through, it is getting affected by a center. இப்ப வந்து எப்படின்னா, நீங்க தூங்கும் பொழுது நீங்க இருக்கேடா இல்லையான்னு தெரியாம இருக்கும்ல,
ம்.
அது என்ன, அது
இது ஃபால்ஸ் சென்டர் பிடிச்சிருந்து it's evolving the thought process.
இல்ல, அது ஃபால்ஸ் சென்டரை பிடிச்சிக்கல, அது மாட்டுக்கு போயிட்டு இருக்கு.
ம்.
தாட்ஸ் ஆக்சுவலா வந்து மோஸ்ட்லி அன்கான்சியஸா தான் போயிட்டு இருக்கும் இல்லையா?
அன்கான்சியஸ்.
எல்லா தாட்ஸும் நீங்க இந்த யோசிச்சுட்டு இருக்க மாட்டீங்க,
தானாவே.
எல்லாமே நீங்க யோசிச்சுட்டு இருக்க மாட்டீங்க. இப்ப நான் கிளாஸே எடுத்திருந்தா கூட ஏதானும் கூட எங்கேயாவது டிஸ்டன்ட் இன்னர்லாம் எனக்குள்ள ஏதாவது போயிட்டு இருக்கலாம்.
ஆமா.
But clinging happens unconsciously.
Ego only clings.
Ego will cling to the thought it likes, or it will reject the thought it does not like.
Ego எப்படி வருதுன்னா,
அந்த மாதிரி.
ஆஹா அப்படி கிடையாது.
ம்.
சி, இப்படி போயிட்டே இருக்கு தாட்ஸ். இந்த கேப் எல்லாம் உங்க வாசனாஸ் இருக்கு.
யா.
இந்த இன்பிட்வீன் ஸ்பேஸ் எல்லாம் வாசனாஸ்.
ம்.
அதுதான் அந்த கிளைமேட், நீங்கன்ற ஈகோனுடைய கிளைமேட். நீங்க ஒரு குழந்தையோட பிஹேவியர் பார்த்தா கூட போறோம், இந்த பக்கம் அது பார்த்துட்டே இருக்கும். நீங்க பக்கத்துல வந்து நின்று கலர்ஃபுல்லா ஒரு கூலிங் கிளாஸ் ஏதோ இப்படி வச்சு இப்படி வந்து நின்றேன்னா உடனே it will கிளிங். அதுக்கு முன்னாடி இங்க ஒண்ணுமே இல்லைல்ல, பார்க்கும்.
டீப் பார்க்கும் அப்படியே.
கொஞ்சம் ஷார்ப்பா இருக்கிறது, வலுவா இருக்கிற குழந்தையா இருந்தா என்ன பண்ணும், நேரா பாக்கெட்டுக்குள்ள கையை விடும். அதுக்கு ஒன்றும் பர்பஸே கிடையாது. இன்னும் சென்டர் வெடித்த ஈகோ வரல. அப்புறம் இதை பிடிச்சிக்கும். அதை பிடிச்சு நீங்க இழுத்தோன்னா கூட வராது. இது எல்லாமே ஈகோட சேஷ்டை, இந்த பாஸ் பீரியட்னோட சேஷ்டை. இந்த பெரியவாள் ஆகும்போது எப்படி இருக்கும்னா, இது ஃபுல்லா அடைச்சு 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 ஒரு பேக்கேஜா மாத்தி வச்சிருப்போம், ஒரு ஃபோல்டர் போட்டு வச்சிருவோம்.
Builds on top of it.
O, layer layer லேயரா ஒரு ப்ராஜெக்ட் மயமா இருக்கும். கிளியரா சொல்லுவோம்ல, அவன் நல்லவன், அவன் இப்படி அப்படின்னு குணாதிசயங்களை நம்ம வர்ணிப்போம்ல. அதெல்லாம் எதை பத்தி வர்ணிக்கிறோம்? ஈகோவை பத்தி வர்ணிச்சிருக்கோம். ஏன்னா அவன் பேட்டர்ன் செட் பண்ணிட்டான், உள்ளுக்குள்ள செட் பண்ணிட்டான். எப்படி வந்து வெறும் புல்லு மயமா காடா இருந்த இடத்துல மனுஷா போய் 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 ஒத்தடி பாதை வந்துடுது இல்ல, அப்படியே வளைஞ்சு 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 போறது இல்ல.
இதுல வந்து பேசிக்கலி இந்த சப்ஸ்ட்ராட்டம் வந்து ego.
Substratum ego, substratum is ego.
Substratum ego. That is the problem.
That is the problem of everything. அதனாலதான் ஞானம்லாம் ஒண்ணும் கிடையாது. இது அப்படியே போறது, இது போச்சுன்னா இது இல்ல, ஒண்ணுமே கிடையாது அங்க. ஞானம்னு ஒண்ணும் கிடையாது. ஆனா இங்கேயே வந்து என்ன ஆயிடும், இது போன உடனே தெரிஞ்சிடும் எல்லாமுமே இதால கட்டப்பட்டிருக்குன்னு தெரிஞ்சிடும். ஏன்னா எல்லா இடத்துலயும் வந்து இதனுடைய பெர்ஸ்பெக்டிவ் தான் இப்படி உலகமா நிக்கிறது. ஏன்னா இதுதான் டைம், இதுதான் தேசம், இதுதான் அந்த உருவம், இதுதான் அதுக்குள்ள அந்த உருவத்துக்குள்ள இருக்கிற மனத்துக்குள்ள இருக்கிற பர்சனாலிட்டிஸ். ஸோ ஒரு பர்சனாலிட்டி பபுள் டப்புன்னு உடஞ்சுதுன்னா நீங்க நினைச்சு பாருங்க. ஒரு பர்சனாலிட்டி பபுளே உடஞ்சதுன்னு வச்சுங்க, you realise on one issue, அடாடா நான் தப்பு பண்ணிட்டேன், நான் அவரை தப்பா புரிஞ்சுனுட்டேன் அப்படின்னுட்டு ஏதாவது ஒண்ணு சின்ன விஷயத்துல கூட உங்ககிட்ட ரியலைசேஷன் நடந்ததுன்னா என்ன ஆகுது, அந்த இடம் வந்து ஈஸா இருக்கு, இதை is out ஆயிடுறது. You become free.
But between 2, 3, 4, 5 egos, they come to some way of agreement and disagreement and ஒரு common ground இருக்கு இல்லையா?
No, they are not, no different egos, different personalities carried out by ego.
Personality.
One ego தான்,
The personalities are the thought.
ஆனா தாட்ஸ் தான்.
ஆமா.
சி, அதாவது நான் வந்து பிசினஸ் மேனா இருக்கும்போது அதுக்குள்ள நிறைய கேட்டகரைசேஷன்ஸ் இருக்கும். என்னுடைய கிரெடிட்டாருக்கு ஒரு மாதிரி இருப்பேன், என்னுடைய டெட்டாருக்கு ஒரு மாதிரி இருப்பேன் நான். கரெக்டா? எனக்கு சப்ளை பண்றவனுக்கு I have to pay him, I have to pay money. அங்க நான் இணங்கி போவேன், சாத்வீகமா இருப்பேன், சாந்தமா இருப்பேன். கொஞ்சம் இருங்க சார், இது பண்ணுங்க சார் அப்படின்னு. ஆனா இந்த சைடு வந்து உங்களுடைய டெட்டார் வர வச்சுங்க, நீங்க சப்ளை பண்ணிட்டு அவங்க கிட்ட பணம் வாங்கணும்னு வச்சுங்க, உடனே வேற முகம் வச்சுப்பேன். இதெல்லாம் பர்சனாலிட்டி தானே. இந்த மாதிரி எல்லாம் எது வந்து தன்னை காப்பாத்திக்கோ, பணத்தை கரெக்டா இவங்கிட்ட சீக்கிரம் வாங்கிக்கோ, அவனுக்கு கூட மொல்லமா கொடு அப்படின்னு எல்லாம் அது பண்றது இல்ல. அப்படின்னா ஏதோ ஒரு சென்டரை தானே அதை ஆக்கிக்கிறது. ஸோ இது moment to moment by default it grows, clinging on to create.